என் பேர் பிபின். நான் கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வரேன். பெஸ்ட்டு கன்சல்ட் மூலமாக யூரோப் கண்ட்ரி செர்பியா நாட்டுக்கு போகிறேன். அவங்க சொன்ன மாதிரி 4 to 5 மந்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதான் என்னோடய ஸ்டாம்பிங், பார்த்துங்க. Thanks for best consult.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் பிபின் சார்.
ஓகே ஓகே சார், இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு போகிறீங்க, அந்த என்னைக்கு ஃப்ளைட்டு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து யூரோப் கண்ட்ரி போகிறேன். யூரோப்பில் செர்பியா நாட்டுக்கு போகிறேன்.
Okay
என்னோடய ஃப்ளைட் வந்து இந்த மாதம் 20ஆம் தேதி திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்புறேன்.
okay okay sir. Actually வந்து நம்ம பெஸ்ட்டு கன்சல்டன்ட் உங்களுக்கு எப்படி தெரியும், இந்த ஏஜென்சி எப்படி அப்ரோச் பண்ணீங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
பெஸ்ட்டு கன்சல்டிங் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணா வந்து யூடியூப் மூலமாக தான் பார்த்தாரு. அவர் ஃபஸ்ட்டு 1 மாதம் ஃபாலோ பண்ணாங்க. வீடியோ எல்லாம் பார்த்துட்டு முக்கியமாக வந்து இந்தியன் licens வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் பண்ண அப்புறம் வந்து நான் இங்கே சாரை மீட் பண்ணி வந்து கால் பண்ணி கேட்டோம். அந்த யூடியூப்பில் நம்பர் மூலமாட்டு கால் பண்ணி கேட்டப்போ அவங்க நேரில் வர சொன்னாங்க.
ஓகே ஓகே.
வந்து சாரை ஒரு பார்த்தோம். சாரை பார்த்தப்போ ஃபஸ்ட்டு டீட்டெயிலாம் சொன்னாங்க. இப்படி இப்படி இருக்குது, யூரோப்புக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், 4 to 5 month ஆகும், உங்களுக்கு டைம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைனா பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க.
ம்
சொன்ன மாதிரியே நாங்கள் ஃபஸ்ட்டு யோசித்தோம். அப்புறம் சொன்னாங்க யூரோப் கண்ட்ரினா ஸ்டார்டிங் 20 பே பண்ணணும், ஸ்டாம்பிங் வந்த பிறகு இது மீதி அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க.
ரிமைனிங்.
சரி, மறுபடியும் 1 மந்த்து ஃபாலோ பண்ணோம். வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணோம்.
ஸோ ரெகுலராக அதுக்கப்புறமும் ஃபாலோ பண்ணீங்க. ஓகே. ஸோ எதில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க நம்ம?
அப்புறம் இங்கே வந்தப்போ வந்து அவங்க ஒரு குரூப் ஆட் பண்ணி விட்டாங்க.
ஓகே
அதில் டிமாண்ட்லாம் வந்துட்டு இருந்து பார்த்தோம். ஒரு டிமாண்டாக பார்த்துட்டு இருக்கும்போது என் படித்த படிப்புக்கும் செட் ஆன மாதிரி யூரோப் கண்ட்ரிக்கு. சரி, அதை நான் கால் பண்ணி கேட்டப்போ சரி சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க.
okay
இங்கே வந்து கொடுத்தோம்.
ஓகே
20 நாளில் ஒர்க் பெர்மிட் வரேன்னாங்க.
ஓகே ஓகே.
20 நாளுக்குள்ளாடியே வந்துட்டு அப்புறம் சொன்னாங்க ஸ்டாம்பிங் 3 to 4 month ஆகும், வெயிட் பண்ணணும் அப்படின்னாங்க. வெயிட் பண்ணோம். 4 மந்த்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஸோ இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாமே தெளிவாக உங்ககிட்ட சொன்னாங்களா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி?
ம் ஆமாம் ஆமாம், எல்லா டீட்டெயிலும் முதல்லயே சொல்லிட்டாங்க.
ஓகே. இதுக்கு எதாவது இன்டர்வியூ இருந்துச்சிங்களா, இல்லை எப்படி இது அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர்லாம் சொன்னாங்க?
இல்லை, எனக்கு இது யூரோப் இன்டர்வியூ கிடையாது, டைரெக்டாக
ஓகே சார். ஸோ டேரெக்டாகவே உங்களுக்கு ஸ்டாம்பிங் வந்து இது பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கான ஸ்டாம்பிங் காப்பி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்டாங்களா? இது யார் உங்களுக்கு சொன்னது வந்தது எல்லாமே இல்லை செக் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை, ஆமாம் ஆமாம், சார் தான் முதல்ல அனுப்பி விட்டாங்க உங்களுக்கு ஸ்டாம்பிங் வந்திருக்குன்னு.
எல்லாம் சொல்லுங்கள் சார் தெளிவாக.
பார்த்தோம், செக் பண்ணோம், எல்லாம் ஓகே தான் sir.
Okay sir. So actually வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸ்க்கு எத்தனை டைம் வந்திருப்பீங்க? ஸோ நம்ம candidates ஃபாலோவர்ஸ்லாம் எப்படி, அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, ஸ்டாஃப்ஸு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் ஆஃபீஸ் வந்து 2-3 டைம் வந்திருக்கேன்.
ஓகே.
ரெஸ்பான்ஸ் ஓகே தான் சார். நம்ம அமௌண்ட்டு கட்டியிருக்கனால நம்ம எப்பவும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டாங்க.
Okay okay sir. Actually European கண்ட்ரீஸ்க்கு move பண்ணணும்னா நீங்கள் candidates இப்போ நிறைய பேர் யூரோப் கண்ட்ரீஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
ஸோ உங்கள் ஒப்பீனியன், அதாவது யூரோப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு அப்ளை பண்ணால் அவங்க என்ன பண்ணணும், ஸோ எவ்வளோ டைம் வெயிட் பண்ணுறது, இந்த இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஏன்னா நீங்கள் போயிருக்கீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஸோ
ஃபஸ்ட்டு இங்கே வாங்க, வந்து ஃபஸ்ட்டு அந்த குரூப்பில் ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற டிமாண்ட் வரும்போது நிறைய சார்ட்டை ஃபாலோ பண்ணி கேளுங்க. ஓகே, உங்களுக்கு யூரோப்பு செட் ஆகும் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் 4 to 5 month ஆகும், வெயிட் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். முக்கியமாக இந்தியா ரெஜிஸ்டர் லைசன்ஸ் வச்சுருக்காங்க, நம்பி வரலாம். நானும் அப்படி தான் வந்தேன்.
okay okay. So Europe countries போனால் வெயிட் பண்ணணும் ஃபஸ்ட்டு விஷயம், சரிங்களா?
வெயிட் பண்ணணும் கண்டிப்பாக.
ஸோ அதுதான். ஸோ சார், ஸோ சொன்ன மாதிரியே உங்களுக்கு 4 to 5 மந்த்தில் எல்லாமே ப்ராப்பராக முடித்து ஸோ உங்கள் கையில் ஸ்டாம்பிங்கே கொடுத்துட்டோம், சரிங்களா?
ஆமாம் சார்.
ஸோ இப்போ நீங்கள் பெஸ்ட்டு கன்சல்டண்ட்டை பற்றி ஸோ நம்ம கேண்டிடேட்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். ஓகேங்களா?
பெஸ்ட்டு கன்சல்ட்டிங்கை முக்கியமாக ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. அதனால தான் நான் நம்பி வந்தேன். யூரோப் போகிறேன்னு உள்ளவங்க இங்கே வரலாம், சாரை பார்க்கலாம். சார்கிட்ட பேசும்போதே உங்களுக்கு கொஞ்சம் இதாகும். அமௌண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லா அமௌண்ட்டும் கட்ட வேண்டி வராது. கொஞ்சம் அமௌண்ட் கட்டிட்டு அது கான்ட்ராக்ட் பேப்பர் வந்ததுக்கப்புறம் தான் மீதி பேலன்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். நம்பி வாங்க, நான் அதில் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே சரி சார்.
இதான் ஆமாம், இதான் என்னோடய ஸ்டாம்பிங்கு பாருங்கள்.
ஸ்டாம்பிங் வாங்கிட்டீங்களா? அதெல்லாம்
நம்பி வாங்க, இது பிரச்சனை இல்லை. முக்கியமாக லைசன்ஸ் தான், ரெஜிஸ்டர் லைசன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே உள்ள சாரெல்லாம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. நமக்கு எப்போ ஃபோன் அடித்தாலும் எடுத்து இது எதனால் டிலே ஆகுது எல்லாமே சொல்கிறாங்க. சரி, நம்பி வாங்க. Thank you for best consult.
okay sir, thank you sir. நீங்கள் உங்கள் வேலையை ஒதுக்கி ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட்டு கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நன்றி சார்.
Thank you.
நன்றி சார்.